நம்ம மதுரை விளக்குத்தூண் KM sareesல இருந்து தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோட நோக்கமே என்னன்னா, நீங்கள் ஒரு 5000மோ 10,000மோ இருந்தால் போதும், இங்கிருந்து மொத்தமாக சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி சில்லறை வியாபாரமாக உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் இந்த தீபாவளிக்கு சாரீஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பார்லரோ ஒரு சின்னதாக ஒரு ஷாப் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா, டெய்லர் ஷாப் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா இங்கிருந்து சாரீஸ் எல்லாம் எப்படி வாங்கி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு இவங்க விவரமாக சொல்லுவாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்க்கா. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை நம்ம KM sareesல் இருக்கோம். மதுரை KM sareesங்கிற மதுரை விளக்குத்தூண் காமராஜர் சாலையில் அடையாளந்த பொண்ணு ஹோட்டலுக்குள்ளே சந்துக்குள்ளே உள்ளே வந்துட்டிங்கனாலே நம்ம KM sareesஓட ஹோல்சேல் சாரீஸ் கடைக்கு நீங்கள் வந்துடலாம். இங்கே என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 160 ரூபாலேருந்து வித்து ப்ளவுஸ் சேரை காமிக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு தொழில் தொடங்கணும், அந்த தொழில் எப்படி செய்யணும்னு தெரியலனா கண்டிப்பாக KM sarees நீங்கள் ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முதலாளி ஆகலாம். ஒரு கான்செப்டோட தான் நம்ம KM sarees சூப்பராக செயல்பட்டு இருக்குது. நம்ம KM sareesல் பொறுத்த மட்டும் 160 ரூபாலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1100 ரூபா வரைக்கும் சேரீஸ் எல்லா கலெக்ஷன்ஸுமே ஒரே இடத்துல சூப்பராக வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நைட்டுக்கு தனி செக்ஷன், காட்டன் சேலைக்கு தனி செக்ஷனு, ரெடிமேடுக்கு தனி செக்ஷன் சொல்லி 3 இடத்துல சூப்பராக வச்சு பண்ணிக்கிருக்கோம். இப்போ நம்ம KM sareesல் பிரமாண்டம்
இப்போ நீங்கள் நம்ம வந்து ரீட்டைலாக வாங்குறோம்னாலும் 4 சாரி வாங்கிக்கலாம். அதாவது
ரீட்டெயில் வந்து இங்கே கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் தான். குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் இங்கே சேலை கொடுத்துருவோம். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 4 4 பீஸ் எடுக்கணும், கம்பல்சரியாக எடுக்கணும்.
நம்ம வந்து ஒரு நாங்கள் வந்து எடுக்கிறோம்னாலும் 4 பீஸ் எடுத்தால் கொடுத்துருவீங்க மொத்த விலைக்கே.
4 4 பீஸ் எடுக்கணும் கம்பல்சரியாக, மொத்த விலைக்கே கொடுத்துருவோம்.
ம்
குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபா பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கிற நம்ம கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிகா மாடல் ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கு. ஸோ 160 ரூபாலேருந்து நம்ம கலெக்ஷன்ஸ் பூனை காமிக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி ட்ரெண்டிங் என்ன அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்கறனால ஃபுல்லாமே ட்ரெண்டிங் தான் போட்டு கொடுக்கும்.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிகா ட்ரெண்டிங்கில் சூப்பராக போய்க்கிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நிறையா வந்திருக்கு.
அந்த அந்த சாரி எடுங்க, அந்த கோல்டன் கலர் அதானே ரொம்ப ட்ரெண்டிங்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் அந்த கோல்டன் ட்ரெண்டிங்கில் வந்து நயன்தாரா, இது பார்த்தீங்கன்னா நயன்தாரா, இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் சூப்பராக போய்க்கிருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்டுக்குண்ணா
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம KM sareesஓட மொத்த வியாபாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா 550 ரூபாலேருந்து ஆரம்பித்து ஸ்டார்ட் அப்பில் கொடுத்துருக்கோம்.
ம்
சூப்பராக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங் டிஷ்யூ. அதே மாதிரிக்க பார்த்தீங்கன்னா விலை கம்மியில் பட்டுச்சேலை வேணும் அப்படின்னா நம்ம KM sareesல் 230 ரூபாய்க்கு சக்கை போட்டு போகிற ஜல்பரி சேலை கொடுத்துருக்கோம். 230 ரூபா ஜல்பரி.
இது என்ன சாரி? ஜல்பரி. ஆ
ஆமாம், ஜல்பரி பட்டுச்சேலை சூப்பராக நம்ம 230 ரூபாயில் நம்ம KM sareesல் அட்டகாசமான கலர் மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு 15 கலர் இருக்கும். 15மே பட்டை கலப்புற கலராக தான் இருக்கும்.
ம் 230க்கு எடுத்துகிட்டு போனால் இது ஒரு 500 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாமா?
சூப்பராக வந்திருக்கும். அதுக்கப்புறம் 230 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனால் உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஷ்யூலேயே எல்லா பேரும் வாண்டடாக பிரிண்டட் கேட்டிங்க. நிறையா கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர்லாம் கேட்டனால அப்புறம் டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டனில் வந்து உங்களுக்கு பிரிண்டட் போட்டிருக்கோம்.
ஓ, டிஷ்யூலேயே பிரிண்ட்டு. ஆ
சூப்பராக பிரிண்டட் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் பார்ட்ரு, அதிலே பார்த்தீங்கன்னா எல்லோ, காப்பரு, இந்த மாதிரி 4 வகையான கலர் பார்டரில் சூப்பராக நம்ம KM sareesல் வேறு லெவலில் பண்ணி கொடுத்து கொடுக்கும்.
ம் இது என்ன ரேட்டுண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்து ஆரம்பித்து நம்ம சூப்பராக கொடுத்து கொடுக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானி.
நீதா அம்பானி சாரீஸ். ம் இது என்ன ரேட்டுண்ணா?
செம்மையாக வந்திருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரூபாலேருந்து ஆரம்பித்து நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ சூப்பராக வந்திருக்கு. டிசைன் நம்பர் 45 48. இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு 530 ரூபாலேருந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 கலர் பட்டை கலப்புற 12 கலருமே சூப்பராக வந்திருக்கு. வேறு லெவலில் இருக்கும் கலர் மேட்சிங்லாம். ஸோ நீங்களும் ஒரு வியாபாரினா உடனே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை ஃபுல்லப் பண்ணிக்கோங்க. ஸோ நேரில் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். உங்களால் வர முடியலன்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். டிஷ்யூலேயே சூப்பராக ஒரு அருமையான ஒரு விசிறி மடிப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. காஜலுங்கிற பேரில் 580 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 1000 ரூபா வரைக்கும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். அந்த கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. தர்மாவரம் பட்டு, தர்மாவரத்துக்கு போய் எடுக்கணும் தேவையில்லை, நம்ம மதுரையிலேயே நம்ம தர்மாவரம் பட்டு கொடுத்துருக்கோம். ஸோ தர்மாவரம் ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு விசிறி மடிப்பில் சூப்பரான ஒரு பட்டுச்சேலை நம்ம KM sareesல வெறும் 610 ரூபாலேருந்து ஸ்டார்ட் அப் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பட்டுலேயே ரேட்டு கம்மின்னா விலை கம்மி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 650 ரூபா 850 ரூபா வரைக்குமே ஸ்டோன் ஒர்க் சேலை சூப்பராக கொடுத்துருக்கோம். சாஃப்ட் சில்க் எடுக்கணும்னா 450 ரூபாலேருந்து நம்ம எடுக்கலாம்.
இது வந்து சாஃப்ட் சில்க்கு 450 ரூபா.
ஆமாம், நம்ம 430 தான் இது.
30, 430 ரூபாய்.
430லேருந்தே நம்ம KM sareesலேருந்து சாஃப்ட் சில்க்கு சூப்பராக கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் மேட்சிங்கு சூப்பராக வந்திருக்கும். அந்த கலர் மேட்சிங் தான் நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. பூராமே விசிறி மடி போட்டு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஏகப்பட்ட கலர் மேட்சிங் சூப்பராக வந்திருக்கும்.
இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் 430 ரூபா.
430 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
ஒரு அருமையான ஒரு ராணி பட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ராங்கி பட்டுன்னு சொல்லுவோம். இதுக்கு ரெண்டு வகையான பேர் வச்சுருக்கோம். சூப்பராக போய்க்கிருக்கு. Fast movement of the sarees அப்படின்னாலே செம்மையாக ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் மேட்சிங்கில் இதில் யூனிஃபார்ம் ஆகணும்னு தரலாம்.
ம்
இந்த டிசைனில் வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக ஒரு 4 வகையான கலரில் நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுவுமே உடச்சி வச்சுருக்கோம்.
ம்
அடுத்து நம்ம லோ ரேஞ்ச் செக்ஷன் போக போகிறோம். பார்க்குற பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சுக்குன்னே தனியாக செக்ஷனே வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 160 ரூபாயிலிருந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்கள், வெறும் 160 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோடய நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம்.
160 பூனம் சாரி அண்ணா.
160 ரூபா பூனஞ்சேலை, சாஃப்டான ஒரு பூனஞ்சேலை 160 ரூபாய்க்கு சூப்பராக கொடுத்துருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 180க்கு பாருங்கள், அப்படியே கட்டுக்கட்டாக பாருங்கள். துணி வந்து மெட்டீரியல் வந்து பிடிச்சி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஃபீலிங்கே தெரியும்.
ம்
180 ரூபாய்க்கு சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட நம்மளும் கொடுத்துருக்கோம்.
சூப்பர் சாஃப்டாக இருக்கு.
Full and full.
180.
ஆமாம், 180 ரூபாய்க்கு.
ம்
அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி சேலை பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி வரப்போகுது. ஆடிக்கு முன்னாடியே நம்ம KM sareesல என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு சாமி ரங்கெல்லாம் இறக்கி வச்சுருவோம். அதுக்குண்டான கலெக்ஷன்ஸாக நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
ம்
வெறும் 190 ரூபாயிலேருந்து சூப்பரான ஒரு சாமி.
செட் சாரி மாதிரி எடுத்துக்கலாம். கோயிலுக்கு போகிறவங்க 190 ரூபா.
ஆமாம், எத்தனை சேலை வேணாலும் 190 ரூபாயிலேருந்து எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பொடிப்பூ கொடுத்துருக்கோம்.
செம்மையான ஒரு பொடி பூவில் அட்டகாசமான ஒரு டிசைன் வந்து நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மார்பிள்லையுமே நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ மார்பிள்லையுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்கோம். அதுலேயுமே மஞ்சள் சிவப்பு ஃபுல் அண்ட் ஃபுல்லு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 190 ரூபாயிலேருந்து நம்ம கொடுக்கோம்.
மார்பிள் என்ன ரேட்டு?
இங்கே பூராமே 190 ரூபாயிலேருந்து 230 ரூபா வரைக்கும் நீங்கள் இங்கே பார்த்துடலாம் கலெக்ஷன்ஸு.
190 ரூபா. இது ஃபுல்லாகவே 190லேருந்து 230 வரைக்குமா?
ஆமாம் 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 ஃபுல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ரேட்டு கம்மியில் கேட்குறாங்க. அதுக்குண்டான கலெக்ஷன்ஸ் வரும் 160 ரூபாய்க்கு கருவேப்பிலை சார்.
160 ரூபா.
நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். 160 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோட சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். அடுத்து நம்ம கேஎம் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிக்கப் ஆகிற பிக்கப் சேலை தான் பார்த்து கொடுக்கோம். வெறும் 220 ரூபாய்க்கு வித்து பாக்ஸோட சூப்பராக கொடுத்துருக்கோம்.
220.
ஆமாம், அட்டகாசமான கலர் மேட்சிங்கில் டிசைன்ஸ் பூராமே சும்மா நொறுக்கி விட்ருப்பாங்க.
ம் ம் ம்
50 டிசைன் இருக்கும், 80 டிசைன் இருக்கும், 50 டிசைன் இருக்கும். சூப்பராக இருக்கும் கலர் மேட்சிங்கும்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிலே கிரேப் வேணுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு மீனாட்சி கிரேப்பு, அட்டகாசமான மீனாட்சி கிரேப்பு சூப்பராக இருக்கும்.
அதை கொஞ்சம் பிரித்து காட்டுங்கண்ணா, ரொம்ப அழகாக இருக்குது.
வேறு லெவலில் இருக்கும் டிசைனு. ஒரு பாந்தினி டிசைன் மாதிரிக்கே போட்டிருப்பாங்க.
ம்
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம்.
250ஆ?
ஆமாம், 250லேருந்து சூப்பராக நம்ம கேம் சேல்ஸில் கிரேப்பு அட்டகாசமாக கொடுப்பாங்க.
அப்படி கையில் வச்சுக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
300 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து நம்ம கேம் சேல்ஸில் சூப்பராக கொடுத்துருக்கோங்க.
ட்ரெண்டிங் நெட்டட் சாரீஸ் வந்து 300 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்கும்.
ஆமாம், 300 ரூபாயிலேருந்து நம்ம ஆரம்பித்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயுமே ரேட்டு கம்மி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க வாடிக்கையாளர். அதுவுமே இன்னும் கொஞ்சம் 2-3 நாளில் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாட்டினில் உங்களுக்கு பெல்ட்டு கேட்டு நிறையா பேர் கேட்டீங்க. ஸோ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது ஏற்கனவே வந்து ஸ்டாக்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா இதில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நெட்டட் ப்ளவுஸ் இருக்குது.
அது என்ன ரேட்டு சார்?
இது 370 ரூபா.
370. அந்த இதை காமிங்க ஃபோட்டோ.
ஆமாம், 370 ரூபாயிலேருந்து உங்களுக்கு கேட்லாக்கு. இதிலே ரேட்டு 350லையுமே நம்ம கொடுக்குறோம். அதையும் பார்த்துருவோம். அதே இதில் பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்தது நம்ம ஒர்க்கு நெட்டு ப்ளவுஸில் பார்த்துருந்தோம். இப்போ பார்க்குறது அதே துணியிலே உங்களுக்கு work blouse, aari work blouse with ஒட்டியானத்தோடு நம்ம கொடுத்துறோம். வித்து ஒட்டியானத்தோட கொடுக்குறோம்.
இது என்ன ரேட்டு?
இது 350 ரூபாலேருந்து ஆரம்பித்து கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 வகையான கலரும் சூப்பராக கொடுத்து கொடுக்கும். கலர் மேட்சிங் லைட்டு டார்க் ரெண்டு கலர் மேட்சிங் சூப்பராக அவைலபிளாக வந்திருக்கு. பார்த்தோம்னா கிரேப்லேயே டைட்டான் கிரேப்புன்னு சொல்லி சூப்பராக கொடுத்து கொடுக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோட சூப்பராக கொடுத்து கொடுக்கும். இதுலேயுமே பாக்ஸ் வந்துடும், எல்டி பாக்ஸோட கொடுத்துரும்.
டைட்டான் கிரேப் என்ன ரேட்டு?
டைட்டான் கிரேப் 300 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து கொடுக்குறோம். 300 ரூபாயிலேருந்து டைட்டான் கிரேப் கொடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் லேக்மி கிரேப்புன்னு சொல்லுவோம். அது கிரேப்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. லேக்மி கிரேப்பு இது பார்த்தீங்கன்னா ஒரு 360 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம கேம் சர்ஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் ஏகப்பட்ட புதுசாக நிறையா வந்திருக்கு. சிம்ரன் சார் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
சிம்ரன் சாரி.
ஆமாம், சிம்ரன் சாரீஸு சூப்பராக வந்திருக்கும். கலர் மேட்சிங்லாம் சும்மா நொறுக்கி விட்ருப்பாங்க பாருங்கள், செம்மையாக இருக்கும். கலர் மேட்சிங்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கலர் மேட்சிங்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க.
இது என்ன ரேட்டுனா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 340 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் அப் நம்ம கேம் சர்ஸில் சூப்பராக கொடுத்துருக்கோம்.
ம் இது என்ன ரேட்டு?
அடுத்து வந்து நீங்கள் பார்க்குற நிகரிகா.
நிகரியா?
நிகரிகா, ஆமாம், நிகரிகா சூப்பராக வந்திருக்கு.
நிகரிகா.
இதில் பார்த்தீங்கன்னா 12 வகையான, இது 340 ரூபாலேருந்து ஆரம்பித்து நம்ம கொடுத்துருக்கோம் ஹோல்சேலில்.
இது என்ன ரேட்டு?
பார்த்தீங்கன்னா 12 வகையான colour, light and dark colour மேட்சிங்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 12 வகையான கலரு அட்டகாசமாக வந்திருக்கு.
இது வந்து மோஸ்ட்லி பிரிண்ட்டு சாட்டின் பிளெயின்.
இது வந்து சாட்டின்லேயே பிளெயின்.
இது வந்து ப்ளவுஸு ஒட்டியானம்.
ப்ளவுஸு ப்ளஸ் ஒட்டியானம்.
இது என்ன ரேட்டு சொன்னீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350லேருந்து 370 வரைக்கும் இருக்குது.
இது
இது 340 ரூபாய் முதல். ஸ்டோன் ஒர்க்கு சார் நம்ம கேம் சைஸ்.
460 ரூபாய்க்கு.
ஆமாம், சூப்பராக வந்திருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, முந்திக்கு மட்டும் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க, உடம்புக்கு அங்கங்கே இருக்கும். சூப்பராக வந்திருக்கும்.
என்ன ரேட்டு?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் அப் கொடுத்துருக்கோம் டைட்டான்.
300 ரூபாய் ரேஞ்சில் இருந்து. இப்போ நீங்கள் காட்டுறது என்ன ரேட்டுனா?
ஆமாம், 300 ரூபா ரேஞ்சிலேருந்து 300 ரூபா.
300 ரூபாய் வித் ப்ளவுஸோட.
வித்து ப்ளவுஸோட டைட்டான் கிரேப்லேயே டர்க்கி கிரேப்புங்க, சூப்பராக இருக்கும்.
இது வந்து க்ரீப் மெட்டீரியலா? டர்க்கி கிரேப்பு
ஆமாம். அடுத்து நம்ம கேம் சர்வீஸுடைய லோ ரேஞ்ச் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா காட்டன் லோ ரேஞ்சுமே நம்ம வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் காட்டன் தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம்.
காட்டன் லோ ரேஞ்சில் Pandian store
Low range Pandian store cotton வெறும் 190லேருந்து நம்ம சூப்பராக கொடுத்துருக்கோம்.
190.
ஆமாம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, கலர்ஸ்லாம் சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும்.
இது எல்லாமே பாண்டியன் ஸ்டோர் தான்.
ஆமாம், எல்லாமே பாண்டியன் ஸ்டோர் தான். இதில் டிசைன்ஸ் நிறையா இருக்கும். சரிங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கும். இந்த டிசைன் எடுத்து காமிக்க நம்மளுக்கே தெரியாது, அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. டோலா வந்து பார்த்தோம்னா நம்ம கேஎம் சேல்ஸில் பார்த்தீங்கன்னா 280 ரூபாலேருந்து ஆரம்பித்து 280 ரூபாலேருந்து ஆரம்பித்து 450 ரூபா வரைக்கும் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
280 ரூபாயில இருந்து
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 350 ரூபா ரேஞ்சில் நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஆமாம், ஸ்ரீவள்ளி, சக்கோரி அப்படிங்கிற ரெண்டு பேர்லேயுமே நம்ம டோலா சில்க்கு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இது சூப்பரான ஒரு அமையா கம்பெனிலேருந்து செம்மையாக வந்திருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 310 ரூபாலேருந்து ரேட் ஆரம்பிச்சு, ஆமாம், 310 ரூபாலேருந்து ஆரம்பித்து சூப்பராக கொடுத்துருக்கோம்.
310 ரூபாயில இருந்து.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. 190 ரூபாய்க்கு ஒரு டிஜிட்டல் காட்டன்,
அது கொஞ்சம் பிரித்து காட்டுங்கம்மா.
190 ரூபாய்க்கு ஒரு அருமையான ஒரு டிஜிட்டல் காட்டனும் சூப்பராக அட்டகாசமான கலர் மேட்சிங்கில் செம்மையாக வந்து இறங்கியிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸு, எக்கச்சக்கமான புது வரவுலாம் நிறையா நம்ம கேம் சேல்ஸில் உடச்சி வச்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் லிலன் காட்டன் நம்ம கேம் சேல்ஸில் பார்த்தீங்கன்னா லிலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 320 ரூபா ரேஞ்சில் ஆரம்பித்து சூப்பராக கொடுத்துருக்கோம். சித்தார்த்து காட்டன் தான் சூப்பராக பண்ணிக்கிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடலில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஃபுல்லாக உடச்சி வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காட்டன் ஃபீலிங்கில் கோயம்புத்தூர் சில்க் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு பேரில் அட்டகாசமான கலர் மேட்சிங்கில் சூப்பராக நம்ம கேஎம் சேல்ஸில் வேறு லெவலில் உடச்சி வச்சுருக்காங்க.
இது என்ன ரேட்டுனா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 480 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 680 ரூபா வரைக்கும் நம்ம கேஎம் சேல்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இதில் பார்க்கலாம். இது 350 ரூபா.
வித் ப்ளவுஸ் காட்டுங்க.
ஆமாம், ப்ளவுஸோட.
350.
இப்போ பார்க்குறது நம்ம KM sarees Sindoor சரக்கு பார்த்து கொடுக்கும். சிந்தூர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா கொடுத்துருப்பாங்க பிரிண்ட்டில்.
ஓ, அதனால சிந்து.
கீழே பார்டரும் கொடுத்துருப்பாங்க, சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து சிந்தூர்னு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு அக்கோபா ப்ளவுஸோடு நம்ம சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். ரேட்டு 350 ரூபாய் முதல் ஸ்டார்ட் அப் பண்ணி கொடுத்து கொடுக்கோங்க.
இது என்ன ரேட்டுனா?
சூப்பராக இருந்திருக்கு. கோயம்புத்தூர் காட்டனுங்க.
கோயம்புத்தூர் காட்டன்,
480 ரூபாயிலேருந்து சூப்பராக நம்ம KM sareesல ஒரு சித்தார்த்து காட்டன் சூப்பராக நம்ம KM sareesல உடச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திராயன் காட்டன் சித்தார்த்துலேயே இது ஒரு மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கு. டோலா மாதிரிக்கே இருக்கும் துணி. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டோலா தான் அது சொல்லுவாங்க. சூப்பராக இருந்திருக்கு. கோயம்புத்தூர்லேயே இது ஒரு கலர் மேட்சிங். அதாவது சொன்ன மாதிரிக்கு 9 பீஸ் இருக்கும். 9 9 கலராக இருக்கும். அதில் சித்தார்த்து காட்டன் நம்ம 480 ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் அப் பண்ணி கொடுத்து கொடுக்கோம்.
சித்தார்த் காட்டன். இது என்ன ரேட்டு?
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா நம்ம KM sareesல சூப்பராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் நம்ம KM sarees வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சில்க் காட்டன்ல ரேட்டு கம்மி. இது என்ன ரேட்டு?
ரேட்டு கம்மி, 480 ரூபாயிலேருந்து நம்ம KM sareesல சூப்பராக கொடுத்து கொடுக்கோம். இதுலேயும் கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் மேட்சிங் வரும் பாருங்க. சூப்பராக இருக்குது. கலர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
400.
80 ரூபாய்க்கு இது கிட்டத்தட்ட ஒரு 8 கலர் வரும். 8 கலருமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பட்டு சேலை தோற்று போயிடும் அந்த மாதிரி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா சும்மா நொறுக்கி விட்ருக்காங்க பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம இறக்கிட்டே இருப்போம். இப்போ அடுத்து வரப்போது பார்த்தீங்கன்னா ஆடிக்கு நிறையா கண்டிப்பாக நிறையா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா இறக்குவோம். ஸோ நீங்களும் ஒரு சின்னதாக தொழில் தொடங்கணும், அந்த தொழில் எப்படி தொடங்கலாம், கண்டிப்பாக KM sarees ஒரு ட்ரிப் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். மதுரை KM sareesங்கிற மதுரை விளக்குத்தூண் காமராஜர் சாலை அடையாளம் ஹோட்டலுக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ளே உள்ள வந்துட்டீங்கனாலே நம்ம KM sarees மொத்த வியாபார கடைக்கு வந்துடலாம்.
Thanks for வாட்சிங்.